அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய கொள்கை சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நானும் நண்பர்களும் நைல் நதியினுடைய அந்த உற்பத்தி ஆகிற இடத்தை பார்ப்பதற்காக நைல் நதியிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கடல் போல் இருக்கிறது நைல் நதி. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த வருகிற 3ஆம் தேதி ஒரு பொதுக்கூட்டத்திற்கு தேதி கேட்டிருந்தார்கள். அது முறையாக மாநில செயலாளர் மூலமாக நமக்கு செய்தி வந்தது மட்டுமல்லாமல் அது தலைமை நிலைய செயலாளர் நம்முடைய அமீன் மூலமாக அந்த செய்திகள் வந்து நானும் கோவை செய்யதும் அதுக்கு பிறகு ஜெயினுல் ஆப்தீன் கேட்டிருந்தார்கள். ஜெயினுல் ஆப்தீன் கலந்து கொள்வதாக இருந்தது, நம்முடைய வழக்கறிஞர் ஜெயினுல் ஆப்தீன். அதற்கு பிறகு நான் இங்கே உடனடியாக வர வேண்டிய சூழ்நிலையை அவரிடத்திலே சொல்லி இங்கே டிக்கெட்டெல்லாம் அவர்கள் நான் 3ஆம் தேதிக்கு மேலே தான் போட சொல்லியிருந்தேன். ஆனால் அவர்கள் உடனடியாக டிக்கெட்டை போட்டு 25ஆம் தேதி நீங்கள் புறப்பட வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால நாங்கள் 25ஆம் தேதி நான் வருகிற சூழ்நிலையில உடனே குணங்குடி அனிபா அவரிடத்திலையும் சொல்லி அவரும் வருவதற்கு ஒத்துக்கொண்டு இவைகளெல்லாம் முறையாக நடந்துவிட்டது. முறையாக நடந்த பிறகு இப்பொழுது நான் இல்லாத நேரத்தில் 2 நிர்வாகக்குழு என்று கூட்டி கடைசியாக இந்த நிர்வாகக்குழு நான் 25ஆம் தேதி புறப்படுவது தெரிந்த பிறகு 26ஆம் தேதி நான் இல்லாமலேயே நடத்த வேண்டும் என்று அவர்கள் எத்தனித்து ஒரு நிர்வாகக்குழுவை நடத்தியிருக்கிறார்கள். அந்த நிர்வாகக்குழுவில் இந்த கூட்டத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று தான் தோன்றித்தனமாக அறிவித்திருக்கிறார்கள். இது முன்பே ஏற்பாடு செய்து எல்லாம் முடிந்த பிறகு இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது என்று, அதாவது தமுமுகவையும் மனிதநேய கட்சிகளையும் அழிப்பதற்கு இவர்கள் எத்தனிக்கிறார்கள். அது மிகுந்தியான கண்டிக்க வேண்டியதாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஆனால் இன்ஷா அல்லாஹ் வருகிற 3ஆம் தேதி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் மிகுந்த சிறப்பான முறையில அந்த கூட்டம் நடத்தப்படும். அதில் எல்லோரும் கலந்து கொள்வார்கள். அதில் சிலர் மட்டும் கலந்து கொள்ள மாட்டார்கள். அது அவர்கள் சொன்ன காரணங்கள் ஏற்புடையதாக இருக்கிற காரணத்தினால அதை நாம் அதாவது அதை பற்றியான விவரங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டம் நடக்கும், அதிலே பெருந்திரளாய் கலந்து கொண்டு வெற்றியடை செய்யுங்கள் என்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் என்கிற முறையிலே உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வஸ்ஸலாம்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.